இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை தந்தருவானாக. நாம் செய்த எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இஷாவினுடைய தொழுகை, தராவீஹினுடைய தொழுகை, வித்ர் வாஜிபினுடைய தொழுகை, அதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணமாக தந்தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஒரு ஹதீஸ், மனிதனுடைய முதுகந்தண்டில் இரண்டு விஷயங்கள் பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று தவறு, இன்னொன்று மறதி. இதை இரண்டையும் யார் நினைத்தாலும் வெல்லவும் முடியாது, முந்தவும் முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மறதிகளையும் தவறுகளையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அன்பானவர்களே, இன்று ஓதப்பட்ட ஒன்னேகால் ஜுசுவில் பனிரெண்டாவது ஜுசு முடிவடைந்து பதிமூணாவது ஜுசுவில் பத்து பக்கங்கள், மொத்தம் ஒன்னேகால் ஜுசு இருபத்தைந்து பக்கங்கள். சூறாவினுடைய அடிப்படையில் ஹூத் என்ற அத்தியாயம் முடிவடைந்தது. அதற்கு பிறகு யூசுப் யூசுப் நபி அவருடைய பெயருள்ள சூரா ஓதி அதுவும் முடிக்கப்பட்டது. அதுக்கு அடுத்து பதினேழாவது பதினெட்டாவது ரக்காயத்தில் ராது என்ற அத்தியாயம், இடி என்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. அதில் மூன்று பக்கங்கள் என்று ஓதி முடிக்கப்பட்டது. நாளை இன்ஷா அல்லாஹ் அது நிறைவு பெறும். அன்பானவர்களே, இந்த மூன்று சூறாக்களில் பல்வேறு செய்திகளை அல்லாஹ் சொல்லுகிறான். ஆது சமுதாயம், சமூது கூட்டத்தார்கள், லூத்து நபி அவர்கள், இப்ராஹிம் நபி அவர்கள், ஷுஐபு நபி அவர்கள், அதே போன்று யூசுப் என்ற அத்தியாயம் முழுக்க முழுக்க யூசுப் நபியினுடைய பிறப்பிலிருந்து அவர்கள் ஆட்சி வரை அனைத்தையும் அல்லாஹ் பேசுகிறான். அது சம்பந்தப்பட்ட செய்திகளை இதற்கு முன்னால் உள்ள வருடங்களில் முழுமையாக நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கடுத்து ராதி என்ற அத்தியாயம், இடி என்பது அந்த சூறாவினுடைய பெயர்.
அதுல முதல் பக்கத்துல அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கிறான், வஃபில் அர்லி கித்தஉம் முத்தஜாவிராத்து வஜன்னாத்தும் மின் அனாபி வஸர்உ வநகீலு வசின்வானுன் கைரு சின்வானி யுஸ்கா பிமாஇ வாஹித் வனுஃபல்லிலு பஅலஹா அலா பஅலின் ஃபில் உக்குல். இந்த பூமியில் சில பகுதிகள் உண்டு, அதை நாம் இணைத்திருக்கிறோம். வஜன்னாத்துன் வஸர்உ வநகீல், திராட்சை தோட்டங்கள், விவசாய நிலங்கள், பேரித்தம் மரங்கள் உள்ள இடங்கள், கிளைகள் உள்ளவைகளும் சரி, கிளைகளே இல்லாத பேரித்த மரங்களும் உள்ளன. இப்படி பல வகைகள் உண்டு. யுஸ்கா பிமாஇ வாஹித், இது அனைத்திற்கும் நாம் ஒரே தண்ணீரை தான் ஊற்றுகிறோம். இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் தோட்டங்கள், வயல்கள், கிளைகள் உள்ளவை, கிளைகள் இல்லாத மரங்கள் அனைத்திற்கும் நாம் பிமாஇ வாஹித், ஒரே தண்ணீரை தான் ஊற்றுகிறோம். வனுஃபல்லிலு பஅலஹா அலா பஅலின் ஃபில் உக்குல். ஆனால் சிலதை விட சிலதை நாம் மேம்படுத்தி விட்டோம். அந்த சுவையில் அது மேம்பட்டு விட்டது. சில பழங்களுடைய சுவை சிலதை விட மேம்பட்டது என்று அல்லாஹ் குரானில் அவன் ஊற்றுகிற ஒரே தண்ணீர், ஆனால் அது செய்கிற அற்புதங்களை இன்று வசனத்தில் சொல்கிறான். இதுவெல்லாம் அறிவியலும் சிந்திக்கக்கூடிய செய்தி. மேலும் அல்லாஹ் சொன்னான், நீங்கள் வெளிப்படையாக பேசினாலும் மறைவாக பேசினாலும் மறைத்து வைத்து கொண்டாலும் நீங்கள் நடந்து சென்றாலும் எனக்கு அனைத்தும் சமம்தான், அனைத்தையும் நான் பார்க்குகிறேன், அறிகிறேன் என்று இந்த ராஜுடைய அத்தியாயத்தில் அல்லாஹ் அவனுடைய வல்லமையினுடைய வசனங்களை சொல்லுகிறான். இந்த அடிப்படையில் அந்த வரிசையில் இடி குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான். பத்தொன்பதாவது ரக்காயத்தில் அது ஓதப்பட்டது. வயுசப்பிஹு ரஹுது பிஹம்திஹி, இடி தஸ்பீஹ் செய்கிறது. அல்லாஹ்வுடைய அவனுடைய புகழை கொண்டு அது தஸ்பீஹ் செய்கிறது. வல் மலாயிகத்து மின் ஹீஃபதி, மலக்குமார்கள் தஸ்பீஹ் செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு தஸ்பீஹ் செய்கிறார்கள். யுர்சிலு சவாயிக, இடிகளை நாம் அனுப்புகிறோம். ஃபயுஸீபு பிஹா மையஷா, நாம் யாரை நாடுகிறோமோ அவனை அது பிடிக்கின்றது. நியூஸ்ல பார்ப்போம்ல, இடியில மௌத்தா போனார், மரத்துல நின்றார், இடி படிச்சு மௌத்தா போயிட்டார். இடிகளை அனுப்பி அவனே பிடிக்குகிறான் என்று குரானில் அல்லாஹ் சொல்கிறான். தப்சீர்களில் எழுதுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு வம்பன் இருந்தான். என்ன சொன்னாலும் சகட்டு மேனிக்கு பேசக்கூடியவன். அவன்கிட்ட போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆளை அனுப்பிச்சு வச்சாங்க, நீங்க அவன்கிட்ட போய் அல்லாஹ்வை பற்றி சொல்லுங்க. ஒருத்தர் போய் சொன்னாரு. அதுக்கு அவன் சொன்னா, ஹுவ மின் தஹபி அவு ஃபில்லத்தின் அவு நுஹாசின் அவு ஹதீதின். அல்லாஹ் என்ன தங்கமா, வெள்ளியா, வைடூரியமா, இரும்பா என்று நக்கல் செய்தான். போனவங்க திரும்ப சொன்னாங்க, யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இவன் அல்லாஹ்வே தங்கமா, வெள்ளியமா, வெள்ளியா, வைடூரியமா நக்கல் பண்றான், திரும்பவும் அவனுக்கு சொல்லுங்க. திரும்பவும் போய் எத்தி வச்சாங்க. திரும்பவும் அப்படி நக்கல் பண்ணான். திரும்பவும் வந்தாங்க, திரும்பவும் சொல்ல சொன்னான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனை விட்டுருங்க, அல்லாஹ் அவனை பார்த்து கொள்ளுவான். இவன் சபையில இருக்கிறப்ப மேகம் வந்து இடி இடித்து அந்த இடத்திலே இவன் மரணித்தான். எல்லோரும் வந்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை இழிவுபடுத்தியவனை அல்லாஹ் இடியை கொண்டு மௌத்தாக்கினான் என்ற செய்தியை தப்சீர்களில் எழுதுகிறார்கள். இதே வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற போது வஹும் யுஜாதிலூன ஃபில்லாஹ், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தர்க்கம் செய்து கொள்கிறார்கள் என்ற வார்த்தையும் சொல்கிறான். அவர்கள் யார் என்று எடுத்து பார்க்கிற போது ஆமீர் இப்னு துஃபைல் என்ற ஒருவன், இவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றான். கூட ஒருத்தரை கூட்டிட்டு வர்றான், அர்பத் என்ற மனிதர். அவன் என்ன சொல்றான்னா, நீ இங்க நின்றுக்க, நான் உள்ள போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பேசுறேன், நான் சைகை காட்டுற போது நீ உள்ள வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கழுத்தை வெட்டிரு, பின்னாடி நின்று வெட்டிரு, அது வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி உள்ள வந்தான். வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, நான் முஸ்லீம் ஆயிடுறேன், முஸ்லீம் ஆனா எனக்கு என்ன கிடைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லீம் ஆகி விட்டால் நீ நல்ல காரியங்கள் செய்தால் நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் தீமை காரியங்கள் செய்தால் தீமைகள் எழுதப்படும். அவன் கேட்டா, இல்ல நீங்க இப்ப மன்னராகவும் ஜனாதிபதியாகவும் தலைவரா இருக்கிறீங்க, உங்களுக்கு அப்புறம் எனக்கு அந்த பதவியை கொடுங்க, நான் முஸ்லீம் ஆயிக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியாது, அதை அல்லாஹ்வே முடிவு செய்வான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப இவன் கேட்கிறான், இல்ல நான் முஸ்லீம் ஆயிடுறேன், சிட்டியை ஃபுல்லா நீங்க வச்சுக்கோங்க, அவுட்டரை மட்டும் நமக்கு ஒதுக்கி கொடுத்துருங்க, கிராமத்தை ஃபுல்லா நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்குவோம், நீங்க ஓகேனா நான் முஸ்லீம் ஆயிடுறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுவும் முடியாது. அப்ப என்னதான் தருவீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய குதிரைக்கு நீயே அதிபதி, அதை வேணா நான் உனக்கு தர்றேன். கடைசி வரை இவன் முஸ்லீம் ஆகல. அங்கிருந்து சைகை கொடுக்குறான், நீ உள்ள வா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையை வெட்டி வெளியே நின்ற இவனோடு வந்தவன் உள்ள வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுக்கு பின்னாடி வந்து நின்று வாளை உருகுவான். அது வெளியே வராது, ஒரு சான் வரும். ஜிப்ரீல் பிடிச்சு நிப்பாட்டிடுவான், அதுக்கு மேல வரல. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், இந்த இருவரிடமிருந்து என்னை பாதுகாத்தவனே, இந்த இருவரையும் உன்னிடத்திலே விட்டு விடுகிறேன். அப்பொழுது ஒரு இடி வந்தது. வாள் வைத்தவனுடைய தலையின் மேல் இடி இடித்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த சபையில் அவன் மரணித்தான். இதை பார்த்த வந்து ஆமீர் இப்னு துஃபைல் அந்த இடத்தை விட்டு ஓடி ஒரு இடத்தில் ஒதுங்கி கொள்கிறான். அடுத்த நாள் வாளை எடுத்துக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த மலக்கையும், யார் அவனை கொன்றாரோ அந்த மலக்கையும் நாம் கொல்ல வேண்டும் அப்படின்னு கிளம்பி வருகிற போது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்கை அனுப்பினார். ஒரு மலக் ஒரு ரெக்கையால் அவனை அடித்தார்கள். அவனுடைய காலுடைய மு- முழங்காலில் ஒரு கட்டி வந்தது. எப்படி ஒட்டகத்திற்கு காலில் கட்டி வருமோ அது போன்று கட்டி வந்தது. அந்த கட்டியினுடைய வலியோடு அவன் ஒட்டகத்தில் ஏறி வந்தான். அந்த ஒட்டகத்தில் படுத்தவாறே அவன் மரணித்தான் என்று வரலாறுகளில் எழுதி தருகிறார்கள். இவர்களெல்லாம் அல்லாஹ் ரசூல் விஷயத்தில் விவாதங்களை தர்க்கங்களை செய்தவர்கள், வீணான முறையில் மரணித்தவர்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அது அன்பானவர்களே, இயற்கையை அவனே படைத்தான், அவனே வடிவமைத்தான், அனைத்திற்கும் காரணங்கள் உண்டு. அந்த அல்லாஹுவிற்கு அஞ்சி வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கி தந்தருவானாக. இடியுடைய ஆபத்துகளை விட்டு நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிற போது இடி இடிக்கும், அது முஸ்லிமின் மீதும் விழுகும், முஸ்லிம் அல்லாதவர்கள் மீதும் விழுகும். ஆனால் யார் மீது இடி விழுகிறது என்றால், யார் அல்லாஹ்வை திக்ரு செய்யவில்லையோ, யார் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ அவர்களின் மீது மட்டும்தான் இடி விழுகும் என்று தப்சீர்களில் எழுதி தருகிறார்கள். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து பேராபத்துகளை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.